தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் யோகாதிபதியான செவ்வாயின் தொடர்பில் அவர் இருப்பதால் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள்ல ஒரு நல்ல சம்பவங்கள் நடக்கின்ற வாரமாக இது இருக்கும். இன்னும் குறிப்பா அலுவலகங்கள்ல இது வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர்கிட்ட வந்து போராடிக்கிட்டு இருந்தவங்க இந்த வாரம் அவருடைய தடை வந்து விலகிறத பார்ப்பீங்க. சிலருக்கு யாராவது ஒருத்தர் உங்கள் முன்னேற்றத்துக்கு மேலதிகாரின்ற ரூபத்திலேயே ஒரு நந்தி மாதிரி வந்து நடுவில் வந்து தடுத்துக்கிட்டு இருப்பார். நீங்க என்ன சொன்னாலும் அதை வந்து ஏற்குமாறாக திருப்பி சொல்வதற்கும் உங்களை மட்டம் தட்டுவதற்கும் அலுவலகத்தில் இருக்கின்ற ஒரு நந்தி இந்த வாரம் விலகுகின்ற ஒரு வாரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சில நிலைகள்ல ஒரு வழி பிறக்கும். அது வந்து பெண்களால கூட இருக்கலாம். இந்த வாரம் வந்து சுக்கிரன் உச்சமாக இருப்பதும் அவரே ஆறு பதினொன்று கூடிய லாபஸ்தானாதிபதியாகி அவர் உச்சமாக இருக்கிறதும் சில நிலைகள்ல பெண் உறவுகள் மூலம் உங்களுக்கு லாபங்கள் நடக்கிறத அமைப்புகள் இந்த வாரம் உண்டு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சுக்கிரனின் காரகத்துவங்களான லாட்ஜிங், மேன்ஷன், டிராவல்ஸு, டெக்ஸ்டைல்ஸு இது போன்ற ஒரு ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரியான அமைப்புகள் அமைப்பு தொழில் பண்ணுகின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த நல்ல லாபங்களும் மேன்மைகளும் உண்டு. வெள்ளை நிறத்தை சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கெட்டி திரவம்னு சொல்லப்படக்கூடிய நீராகவும் இல்லாமல் சாலிடாகவும் இல்லாமல் நடுவாந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு திரவ ரீதியிலான அமைப்புல இருக்கிற கெட்டியான திரவத்தை உருவாக்குகின்ற அந்த கெட்டியான திரவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறவங்க ஒரு நல்ல மேன்மையை அடைவீர்கள். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நன்மைகள் மட்டுமே நடக்கின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும்.